கும்பராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து கும்பராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 16ஆம் தேதிக்கு பிறகு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. ஏற்கனவே கடந்த 2.5 வருடமாக பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனியால் நிறைய பாதிப்புகளை சந்திச்சவங்க தான் கும்பராசிக்காரங்க. ஏன்னா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருந்திருக்காது, வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனை எல்லாமே ஜென்மச்சனியால் நீங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. என்னடா நம்ம வாழ்க்கை இன்னும் இப்படியே இருக்குது, ஒரு மாறுதலே வரமாட்டேங்குது, சரி சனி பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறமா நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் நல்லது நடக்க போகுதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க தான். உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது இதை நம்ம ரொம்பவும் மிகுந்த நல்ல ஒரு உன்னதமான நாட்களாகவே பார்க்கப்படுது. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா இது நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், கடைசியாக சனி பகவான் போய் அங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு. இவங்க 5 பேருமே வந்து ஒரு 6-7 மாதங்களுக்கு சஞ்சாரம் பண்ணுறாங்க ஒன்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இந்த ஒரு 6 மாதங்களும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சொந்த ராசியிலிருந்து இப்போ தான் மீன ராசிக்கு போயிருக்காரு. மீன ராசியில் ஒரு 6 மாதம் இருந்துட்டு மறுபடியும் கும்பத்துக்கே வந்துடுவார். ஐயோ மறுபடியும் இங்கேயே வராரா, நீ வேற ஏதாவது பாதிப்பு கொடுத்துருவாரா அப்படின்னு பயந்துட்டு இருக்காதீங்க. ஜென்மச்சனியோட பாதிப்புங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு. உங்ககிட்ட இருக்கும்போது அவர் வந்து சனி பகவான் வந்து ஜென்மச்சனியாக இருந்தார். அதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்ட துன்பங்கள் எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துருப்பார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலில் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனை தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அதெல்லாமே அனைத்தும் உங்களுக்கு சனி பகவான் பெற்றுத் தருவார். வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. கும்பராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சனியால் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் நிறைய உங்களை தேடி வந்துக்கிட்டே இருந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது சாமி, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே தடுப்பதற்காகவும் அதில் உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே உங்களை வந்து நிறைய வந்து மட்டம் தட்டி அதில் நீங்கள் வந்து எப்பவுமே கீழே தான் இருக்கணும், மேலே முன்னேறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அது வந்து நீங்கள் மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க. நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்லாம் அந்த சொல்லி காட்டுற பழக்கம் வந்து என்றைக்குமே கும்பராசிக்காரங்களுக்கு சுத்தமாகவே கிடையாது. உங்களுக்கு மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்தி தருவார். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போய் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதன் மூலமாக வந்து உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது நிறைய வழிகள் வரப்போகுது. ஏன்னா பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கியக்கூடிய ராசினா அது வந்து கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா ஜென்மச்சனியால் பார்த்தீங்கன்னா நிறைய கடன் பிரச்சனையால நிறைய சிக்கி சவிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு கும்பராசிக்காரன் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன்கிறது இருந்திருக்கும். ஏன்னா கடந்த 2 வருடமாக வந்து பெரிதாக பொருளாதாரத்தில் எந்த ஒரு மாற்றம்ங்கிறதே இவங்களுக்கு இல்லை. ஆனால் வரக்கூடிய நாட்களில் பார்த்து வச்சு பார்க்கும்போது நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேலையாக இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த அரசாங்க வேலை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை ஒரு ஐடி ஜாப்போ இல்லை பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரப்போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. கும்பராசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நான் நடக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சு தான். ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி நடக்க போகுது. ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. இதை நினச்சி தான் நிறைய கும்பராசிக்காரங்க பயந்துட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த வருடங்கள் 2025 வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த 3 பயிற்சி இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு இருக்க போது. உங்களுக்கு ஒரு கடன் ஒரு 5 லட்சம் இருக்குது அப்படின்னா அந்த 5 லட்சத்தையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து இந்த 2025 முடிஞ்சு 2026க்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மாறுதல் அப்படிங்கிறது இருக்க போது ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லாத்தையுமே கட்டி முடிச்சுட்டு 2026ல் புதிய நபராக நீங்கள் அடியெடுத்து வைக்க போறீங்க.
இந்த ஜென்மச்சனியால் திருமணம் பாக்கியம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்க ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஏதாவது ஒரு விதத்தில் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து சொந்தக்காரங்க நண்பர்கள் ஏதாவது ஒரு சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. சரி, இனி ஏதாவது நீ அடுத்து இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது நினச்சிக்குவாங்களா, இல்லை இந்த ஊர்க்காரங்க எதாவது தப்பாக பேசுவாங்களா அப்படிங்கிறத ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிய கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனியால் நிறைய உடல் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு அதிகமாகவே தொந்தரவு இல்லாமல் இருந்திருக்கும். இது முழுவதும் நிவர்த்தி ஆகிறதுனால நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில், பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுதுன்னு சொல்லுவீங்க. விரைவில் இந்த 2025 முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. காதலில் அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா கும்பராசிக்கும் காதலுக்கும் செட்டே ஆகிறதில்ல. அப்படி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தாக்கு பிடிச்சி லவ் பண்ணாலுமே கூட வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, அங்கே பிரேக்கப் ஆயிருது. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சு இருந்திருப்பீங்க. அதையும் மீறி நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதலை வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கும்பராசிக்காரங்க சந்திச்சுட்டு வரீங்க கடந்த காலகட்டங்களில். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நிச்சயம் உங்களுக்கு கைகூடும். அதையும் மீறி நீங்கள் வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் கூடிய பெற்றோர்களுடைய சம்மதத்தோடனே உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். நீங்களும் ஒரு கம்பெனியில் 7-8 வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. நீங்களும் இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஏன்னா நம்மளும் இவ்வளோ மாடு மாதிரி உழைக்கிறோம், நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு புதுசாக வந்தவங்க, நம்மளுக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாத்துக்குமே எல்லா ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, சம்பள உயர்வு செய்து தராங்க, நம்ம இன்னும் அப்படியே இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எண்ணி பார்க்கும்போது நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் 100க்கு 100% மகிழ்ச்சி மட்டுமே கொண்டாடக்கூடிய நாட்களாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே வீட்டில் நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி நிறையவே நடக்க போகுது.
சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்காரர்கள் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்களை பற்றி வெளியே போய் புரளியும் பேச போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த தவறான நண்பர்களோடையும் தவறான சொந்தக்காரங்களோடையும் பேச்சுவார்த்தையை நிறுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. எல்லாத்தையுமே கொஞ்சம் ரொம்ப வந்து பர்சனலாக டீல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.